Super colour இது. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஒரு லைக் தான் பண்ணிருக்கீங்க. எனக்கு நீங்க லைக் பண்ணாதான், சப்போர்ட் பண்ணாதான் நான் இனிமேல் டெய்லி வீடியோஸ் வந்து லைவ் சாட்ஸ் வந்து லைவ் வீடியோஸ் வந்து சாரீஸ் வந்து நான் காட்டுவேன். யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? யாருமே இல்லை. யாராவது இருக்கீங்களா? இருந்தா வந்து சாரி பிரைஸ் கேளுங்க, இல்ல சாரி கலெக்ஷன்ஸ் கேளுங்க, நான் காட்டுறேன். யாராச்சும் இருக்கீங்களா மக்களே? அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. சாரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. யாருமே இல்லை. யாராவது இருக்கீங்களா? சாரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ப்ரைஸும் சொல்றேன், சாரி கலெக்ஷனுமே காட்டுறேன். கிறிஸ்மஸ் நியூ இயர் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ காட்டுறேன் உங்களுக்கு வித் பிளவுஸோட மாடல்ஸு.
நம்ம கிட்ட வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தான், ரொம்ப அதிகமாலாம் கிடையாது. கிறிஸ்மஸ் நியூ இயர் போயிட்டு இருக்கிறதுனால நம்ம ஆஃபர் ப்ரைஸ் போட்டுட்டு இருக்கோம். யாருக்காச்சும் வேணும்னா, யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா? பாருங்க, இதெல்லாம் நல்ல ஒரு சூப்பர் கலர். இது யாருக்காச்சும் வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர் கலர் பாருங்க. யாராச்சும் இருக்கீங்களா மக்களே? யாராச்சும் இருக்கீங்களா?